தூத்துக்குடியில் கனிமொழியை எதிர்த்து அழகிரியை களமிறக்கும் பாஜக. நாடாளுமன்ற தேர்தலுக்கான வேலைகளை அதிமுக திமுக கூட்டணி கட்சிகள் பரபரப்பாக மேற்கொள்ள தொடங்கிட்டாங்க. இந்த நேரத்தில் தூத்துக்குடி மக்களவை தொகுதியில் திமுக சார்பில் கனிமொழி வேட்பாளராக நிற்கிறது உறுதியாயிடுச்சு. அதிமுக அணியில் பாஜகவின் தமிழக தலைவர் தமிழிசை போட்டியிடலாங்கிறது தான் இப்போதைய நிலவரம். இதற்கிடையே தூத்துக்குடியை பாஜகவுக்கு கொடுக்க வேண்டான்னு அந்த தொகுதி நேர்காணலின் போது ஒட்டுமொத்த அதிமுக நிர்வாகிகளும் தலைமையிடம் கோரிக்கை வச்சாங்களாம். பாஜகவிலையும் தமிழிசை அங்கே நிறுத்தப்படுவது தோற்கடிக்கப்படுவதற்கா என்ற பேச்சும் தமிழிசை ஆதரவாளர்களையே நிலவுது. இந்த சூழல்ல ஒரு திருப்பமாக கலைஞரின் மூத்த மகனும் முன்னாள் மத்திய அமைச்சருமான மு.க. அழகிரியை தூத்துக்குடியில் நிறுத்தி அவருக்கு ஆதரவளிக்க பாஜக சார்பில் ஒரு ரகசிய திட்டம் தீட்டப்பட்டு வருது. Alagiri சமீப நாட்களா அரசியல் செயல்பாடுகள் எதுவும் இல்லாம அமைதியா இருக்காரு. ஆனா அவ்வப்போது திமுக காங்கிரஸ் கூட்டணி எதிர்த்து பேசிக்கிட்டு தான் இருக்காரு. அண்மையில அவர் அளித்த பேட்டியில கூட கடந்த தேர்தலை போலவே திமுக தோல்வி அடையும்னு வெளிப்படையா கருத்தை தெரிவிச்சிருக்காரு. இந்த நிலையில மு.க. அழகிரிய பாஜகவின் மேலிட புள்ளிகள் சிலர் தொடர்பு கொண்டிருக்காங்க. பாஜக தலைவர் அமித்ஷாவின் ஆணைக்கிணங்கவே தாங்கள் பேசுவதாகவும் சொன்னாங்க. அரசியல்ல ரீஎன்ட்ரி ஆகும் விதமா நீங்க ஏன் தூத்துக்குடி மக்களவை தொகுதியில போட்டியிடக்கூடாதுன்னு ஆரம்பிச்சு அழகிரியிடம் சில வியூகங்களை சொல்லியிருக்காங்க. அதிமுகவினரும் தொடர்ந்து இது பத்தி அழகிரியிடம் பேசிக்கிட்டு தான் இருக்காங்களாம். அவங்களிடம் இது பத்தி கமிட் ஆகாத Alagiri இந்த விவகாரம் பத்தி தனக்கு நெருக்கமான நண்பர்களிடம் பேசியிருக்காராம். நான் தூத்துக்குடி தொகுதியில் நின்னா என்னை திமுகவுக்கு எதிரான பொது வேட்பாளராக ஆதரிக்க பிஜேபியும் அதிமுகவும் தயாராக இருக்காங்க. நான் அங்கே போட்டியிட்டா பிரச்சாரத்தில் Stalin ஐ பற்றியும் திமுகவை அவர் நடத்துகிற விதம் பற்றியும் பேச எனக்கு ஒரு வாய்ப்பாக இருக்குமே அப்படின்னு Alagiri கேட்டு வர்றாராம். திமுக சார்பில் தனது தங்கை கனிமொழி போட்டியிடும் நிலையில அவரை எதிர்த்து போட்டியிடவும் Alagiri தயக்கம் இருப்பதா தெரியலங்கிறாங்க Alagiri வட்டாரத்தில். கலைஞரின் மறைவுக்கு பிறகு Stalin கட்சி தலைவர் ஆனதுல இருந்து கனிமொழி முழுக்க முழுக்க தலைமைக்கு கட்டுப்பட்டவராக தன்னை வெளிப்படுத்திட்டு வர்றாங்க. என் அண்ணன் என்பதற்காக அல்ல, என் கட்சியின் தலைவர் என்பதால் Stalin பக்கமே நான் இருப்பேன்னு தனது நிலையை Stalin இடமே தெளிவுபடுத்திட்டாங்க கனிமொழி. கலைஞர் மறைவுக்கு பிறகு அழகிரியோட கனிமொழி பேசுறது இல்லையா. கனிமொழியை எதிர்த்து நிற்கலாங்கிற மனநிலைக்கு வந்துட்டாரு மு.க. அழகிரி. ஆனாலும் இந்த விஷயத்துல தீர்மானமா முடிவெடுப்பாரான்னு அதிமுகவினரும் பாஜகவினரும் காத்துக்கிட்டு இருக்காங்க. ஆக அதிமுகவினுடைய கூட்டணி இறுதி செய்யப்பட்டு வேட்பாளர் பட்டியல் தயாராகிட்டு இருக்கிற நேரத்தில் திமுகவிலிருந்து இப்படி ஒரு எதிர்ப்பை அவங்க எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க.